பிஸ்கெட் அப்படின்னாவே சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் நமக்கு ஒரு டெம்ட்டாக வருது உண்மை. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு சொலவடையில் சொல்லுவாங்க, இருக்கிற கெமிக்கல்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இந்த பிஸ்கெட்குள்ளே கலக்கிறாங்க அப்படின்னு ஒரு இது தமாஸ்க்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது மொறுமொறுப்பு தன்மை வர்றதுக்கு, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, எவ்வளவு நாள்னாலும் கெட்டு போகாமல் இருக்க, இது போல் அவங்க நிறைய கெமிக்கல்ஸ் சேர்க்குறதால நம் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு இதுலேயும் டால்டா சேர்க்குறாங்க. அதனால் இது நம்மளோட வழக்கத்தில் ரொம்ப ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பே மணல் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக நாம் செய்த கலாச்சாரம் தான் நம்மளுது. கண்டிப்பாக இந்த கோதுமை பிஸ்கெட்டு நல்ல ஹெல்த்தியாக, எந்த கெமிக்கலும் இல்லாமல் மொறு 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 மொறுன்னு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நாம் ஒரு பாத்திரத்திலே செய்யலாம். நான் இண்டோலிய பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கர் கூட வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதில் மணல் போட்டு ஒரு முறை செய்து பாருங்கள். சும்மா நம்ம ஃப்ளேமை ஏற்றி விட்டு செய்கிறது உடம்புக்கு ரொ தீங்கை கண்டிப்பாக கொண்டு வரும். அதனால் மணலை பரப்பி அது மேலே ஒரு ஸ்டாண்டை வச்சு, அதுக்கு நாங்கள் பிருமனைன்னு சொல்லுவோம், அதை வச்சு அதுக்கு மேலே ஒரு தட்டு, இது போல் நீங்கள் செய்து பார்த்துக்கலாம். துணி வச்சோன்னா நம்ம கையெல்லாம் சுற்றி வர மோதும். அதனால் ஒரு இடுக்கி வாங்கிக்கிங்க. அந்த இடுக்கியை ஓ அந்த தட்டு வந்து ஒட்டக்கூடாது பாத்திரத்துக்குள்ளே. அதுக்கு தகுந்த மாதிரி தட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். இப்போ கட்டர்லாம் அவைலபிளாக இருக்குது. இது இது போல் கொஞ்சம் நல்ல ஷார்ப்பான மூடி இருந்தால் கூட பரவாயில்ல. நான் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுக்கிறேன். நல்லா கோபுரமாக எடுத்துக்கிறேன். இதுக்கு கால் பங்கு சர்க்கரை. இதை அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். அதை ஒரு தாம்பாளத்தட்டில் போட்டு நெய்யே நீங்கள் கால் பங்கு எடுத்துக்கலாம், இல்லை நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்து எடுத்துக்கலாம், இல்லை வெறும் ரீஃபைண்ட் ஆயில் மட்டும் கூட ஊற்றிக்கலாம். நான் ரெண்டுமா கலந்து கால் பங்கு எடுத்துக்கிறேன். ரொம்ப சரியாக இருக்கும். பத்தலைன்னா நம்ம நெய்யோ ரீஃபைண்ட் ஆயிலோ பிற்பாடு ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டையும் சர்க்கரை கூட கலந்து நல்லா கையால் கிளாக் வாய்ஸ்லேயே தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. அது ஒரு நுரைச்சி ஒரு ஒயிட் கலராக வர்ற வரையிலும் இது ஒரு மூணு நிமிஷத்தில் இப்படி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு பங்கு மாவை கொட்டி நல்லா களைஞ்சு களைஞ்சு எல்லா பக்கமும் மாவு அந்த சர்க்கரை எண்ணெய் நெய் படுறது போல் பெசரிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கலாம். அது கொஞ்சம் உதிர்த்தன்மையாக இருக்குது. நான் ரீஃபைண்ட் ஆயிலே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் திரும்ப விடுறேன். இப்போ நம்ம உருட்டி பார்க்கும்போது வெடிக்கக்கூடாது, இதுதான் பதம். இல்லைன்னா இன்னொரு ஸ்பூன் போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம் வெடிச்சதுன்னா.
இப்போ மணல் ப்ரீ ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம அதாவது நீங்கள் தரையை கூட பயன்படுத்திக்கலாம். நான் ஒரு அந்த சப்பாத்தி கட்டை வச்சு எண்ணெய் தடவி அதை அப்படியே சுற்றி வர வெடிக்கல பாருங்கள், நல்லா அந்த உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி இந்த அளவுக்கு மொத்தம் இருக்கிறது போல். கட்டரில் இப்போ நான் எண்ணெய் தடவி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது மாவு தடவியும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அந்த தட்டு உள்ளே வைக்கிற தட்டில் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு அது ஒட்டுறது போல் அப்படி டஸ்ட் பண்ணி கீழே போட்டுடலாம். கோதுமை மாவு அதில் இருக்க வேண்டாம். இப்போ அந்த ரவுண்டை நம்ம கையால் எடுக்க முடியாது, ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால ஒரு தோசை திருப்பி அதோட ஹெல்ப்பில் நீங்கள் எடுத்து கொஞ்சம் தூர தூர, ஏன்னா கொஞ்சம் உப்பியும் வரணும், ரொம்ப கயக்கயன்னு வைக்கக்கூடாது, தட்டு நிறையா அடர்த்தியாகவும் வைக்கக்கூடாது. இது போல் தான் இடைவெளி இருக்கணும். அப்போ தான் வெப்பம் சீராக நமக்கு கிடைக்கும். இப்போ பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகிட்டு இருந்தது. அதை சரியாக அட்ஜஸ்ட் பண்ணி தட்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் நடுவில் வச்சு திரும்ப மூடி போட்டு மூடிடுறோம். இது பத்து சதவீத இப்போ இப்போ சிம்மில் தான் வச்சுருந்தோம் பத்து நிமிஷமாக. இப்போ பத்து சதவீத அனல் அதில் வச்சிட்றோம். இப்போ பாருங்கள், மாவு போட்டு நான் இது போல் சமன்படுத்துகிறேன். அது ஈஸியாக உங்களுக்கு நல்லா ஈஸியாக வரும் அப்படிங்கிறதுக்காக காமிக்கிறேன். கையிலே நீங்கள் இது போல் பண்ணிக்கலாம். நல்லா தரை உங்களுக்கு சுத்தமாக வச்சிங்கன்னா, எனக்கு எவ்வளோ சுத்தமாக இருந்தாலும் தரையில் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். அதனால இது போல் நான் பண்ணுறேன். அந்த கட்டர்லேயும் கொஞ்சம் அந்த மாவில் ரா மாவில் முக்கி எடுத்து அப்படி பண்ணிடுறோம். அடியிலையும் மாவு போட்டு தான் வச்சுருக்கோம். இப்போ எடுக்கும்போது பாருங்கள், தோசை திருப்பியில் எடுத்தால் கூட நம்ம கையிலே எடுக்கலாம் அழகாக, ஏன்னா மாவு போட்டு தேய்ச்சதால். இது உங்களுக்கு ரொம்ப மாய்ச்சரோடு இருக்கும் இல்லையா, அதனால அது கொஞ்சம் நெளிவு சுழிவாக போகும், சரியான ரவுண்டில் வராது. அதனால் மாவு போட்டே நீங்கள் தேய்ச்சிக்குங்க. அது கால் மணி நேரம் வெந்து வர்றதுக்கு. அடுத்தடுத்து பத்து பத்து நிமிஷம் பதினோரு நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ நீங்கள் இந்த கட்டர்லாம் இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவும் நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டே செய்கிறதுனா பாருங்கள், இது போல் அழகாக நீங்கள் விரல்லையே அமுத்தி ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். கட்டர் தான் வேணும் அப்படிங்கிறதுக்கு இல்லைங்கிறதுனால சொல்கிறேன். இப்போ பதினாறு பதினேழாவது நிமிஷம் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு தரம் மட்டும்தான் வாசமும் வருது, லைட்டாக அந்த ஷேடு மாறி இருக்குது, அதுதான் பதம். அடுத்தடுத்து நமக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பார்க்குறதுக்கு வேவாதது போல் சாஃப்டாக இருக்கும், அப்புறம் வெந்து வந்துடும். நம்ம இந்த கேசரி பவுடரை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி அப்படி நடுவில் வைக்கிறது. நாங்கள் எயிட்டிஸில் இருக்கும்போதெல்லாம் கடைகளில் பேக்கரியில் இப்படி தான் இருக்கும். அதை நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்தில் எடுத்தது பாருங்கள். கொஞ்சம் கரெக்டாக நம்ம எடுக்க பழகிக்கிட்டோம்னா, தொடர்ந்து செஞ்சோம்னா அது வந்துடும் உங்களுக்கு. நல்லா பொறு பொறுன்னு ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப ருசியான இந்த பிஸ்கெட்டு இதே மெத்தடில் நீங்கள் ஒரு முறை கரகரன்னு குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து பாருங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ரீஃபைண்ட் ஆயில் மட்டும் போட்டுக்கலாம், நெய் மட்டும் போட்டுக்கலாம், ரெண்டும் முன்ன பின்ன கலந்தும் போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தது போல் ஒரு முறை செய்து பாருங்கள்.
நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.